இப்போ நான் பேச போகின்ற இந்த வீடியோ ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ. இரண்டு முக்கிய பிரச்சனைகளை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பேசுகிறோம். தம்பனையில் நான் கொடுத்தது ஒரு பகுதி. தம்பனையில் நான் மிக முக்கியமானது ஒரு விஷயத்தை பேச போகிறேன். அந்த விஷயத்தை பற்றி நான் தம்பனையிலையோ தலைப்புலையோ கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா, தம்பனையிலையோ தலைப்புலையோ நான் அதை கொடுத்திருந்தால் ஒருவேளை இந்த வீடியோ முடக்கப்படலாம். தம்பனையிலையோ தலைப்புலையோ அதை கொடுத்தா இந்த வீடியோ உங்ககிட்ட வந்து சேரதில் கூட சிக்கல் ஏற்படலாம். அதனால் தம்பனையில் வேறு ஒரு விஷயத்தை வச்சுட்டு இப்போ நான் வந்து தலைப்பில் அந்த விஷயத்தை வச்சுட்டு இப்போ நான் உள்ளுக்குள்ளே இந்த செய்தியை பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன். அஃப்கோர்ஸ் தம்பனையிலையும் தலைப்பிலையும் இருக்கக்கூடிய அந்த கருத்து கணிப்பு முடிவுகளை பற்றியும் நம்ம பேச போகிறோம். ரெண்டு விஷயம் பேச போகிறோம். கருத்து கணிப்பு முடிவுகளால் பாரதிய ஜனதா கட்சி பெரும் கலக்கத்தில் இருக்கிறது. அண்ணாமலை பயங்கர அப்செட்டு. ஏன்னா தமிழ்நாட்டில் 39 இடங்களும் திமுக வெற்றி பெறும் என்று வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள். இது ஒரு பக்கம், இதை நம்ம விரிவாக பேச போகிறோம். தம்பனையிலையும் தலைப்பிலையும் வைக்காத இன்னொரு மிக முக்கியமான தேசிய அளவிலான முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை, ஒரு முன்னாள் எம்எல்ஏ பாஜகவிற்கு எதிராக செயல்படுகிறார் அப்படிங்கிற காரணத்தினால முன்னாள் எம்எல்ஏவினுடைய மகன் பகிரங்கமாக நேரலையில் எப்படி ஃபேஸ்புக் லைவ்ல சுட்டு படுகொலை செய்யப்பட்ட காட்சி இந்தியாவே அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சான்று. இவை அனைத்தும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று என்பதை சொல்லிக்கொண்டு, தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒரு பெரும் போராட்ட களத்தில் நிற்கிறோம். உங்களுடைய ஆதரவு என்பது உங்களுடைய சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் கருத்து கணிப்பு முடிவுகளை சொல்லிடுறேன். அதன் பிறகு மகாராஷ்டிராவில் அநியாயம், லைவ் ஃபேஸ்புக் லைவில் நம்ம ஏதாவது பொலிட்டிக்கலாக பேசுவோம், லைவ் எதோ பண்ணுறோம். ஃபேஸ்புக் லைவில் சுட்டு கொல்றாங்க. பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு இன்றைக்கு மகாராஷ்டிரா ஒரு சாட்சி. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய உத்தரகாண்ட் கொடூரத்தோட உச்சமாக இருக்குது. பற்றி எரிகிறது உத்தரகாண்ட். மணிப்பூர் பற்றி எரிந்தது போல உத்தரகாண்ட் பற்றி எரிகிறது. பெண்கள் குழந்தைகள் மீது கொடும் தாக்குதல் நடத்தப்படுகிறது. இன்னொரு பக்கம் பொது சிவில் சட்டம் கொண்டு வரேன்னு கொண்டு வந்திருக்கான். அத்தை பொண்ணு மாமா பொண்ணு எல்லாம் நீங்கள் இனிமேல் கல்யாணம் பண்ணி கூடக்கூடாதுங்கிறான். அதெல்லாம் நம்ம பேசுவோம். முதல்ல நம்ம கருத்து கணிப்பு முடிவுகளுக்கு வந்துடுவோம். கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்துட்டு அந்த வீடியோஸோடய நான் உங்ககிட்ட அதையும் பேசுகிறேன். கருத்து கணிப்பு முடிவுகள் டைம்ஸ் now ஒரு பக்கம், இன்னொன்று india today சி ஓட்டர். இந்த இரண்டு தரப்பும் கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் india today சி ஓட்டர் கருத்து கணிப்பு என்ன சொல்கிறதுனா, தமிழ்நாட்டில் 39 இடங்களும் யார் தான், திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிடுச்சு. ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக 39 சீட்டும் திமுகவுக்கு தான் ஐயா. அதாவது திமுக கூட்டணிக்கு ஒரு சீட்டு கூட பாஜகவுக்கோ ADMKக்கோ கிடையாது என்று ஏதோ கலைஞர் டிவி நடத்தலைங்க கருத்து கணிப்பை india today நடத்தியிருக்கிறது. சரி, ரைட், ஓகே. இப்போ டைம்ஸ் now, இது india today சி ஓட்டர் கருத்து கணிப்பு. டைம்ஸ் now கருத்து கணிப்பு ஒன்று சொல்கிறாங்க, திமுக கூட்டணிக்கு 36 இடங்கள் கிடைக்கும்.
2 இடங்கள் அதிமுகவுக்கு கிடைக்கும், ஒரு இடம் பாஜகவிற்கு கிடைக்கும் என்று டைம்ஸ் now கருத்து கணிப்பு சொல்லுது. அங்கேயும் பெருவாரியான இடங்களை யார் தான் கைப்பற்றுவான்னு வருது, திமுக தான் அப்படின்னு டைம்ஸ் now கருத்து கணிப்பு சொல்லுது. ஆனால் பாஜகவிற்கு ஒரு இடம் டைம்ஸ் now கொடுத்திருக்கிறது. பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு. டைம்ஸ் now இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் கருத்து கணிப்பு சொன்ன போதும் பாஜகவிற்கு சாதகமான பல அம்சங்களை சொல்லியிருந்தாங்க. அதுபோன்ற எந்த சாதகமான அம்சங்களும் தமிழ்நாட்டில் நிகழவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இது ஒரு பக்கம். அப்போ தமிழ்நாட்டில் பாஜக வாஷ் அவுட், இது வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு செய்தி. இது உள்ளபடியே பாஜகவுக்கு பெரிய தலைவலியை கொடுக்கும். அதாவது தலைவலி மீன்ஸ் அண்ணாமலை வந்ததுக்கப்புறமும் பாத யாத்திரை நடத்திட்டார், ஆஹா ஓஹோ அச்சா புச்சா அப்படின்னாங்க இல்லையா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. தமிழ்நாடு ஆல்வேஸ் சிந்திக்க தெரிந்த மக்கள் நிறைந்த மாநிலம், பாஜகவுக்கு இங்கே இடமில்லை என்பதாக கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்கிறது. இது அப்படியே பிரதிபலிக்குமா தேர்தல் முடிவுகளில் அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ தேசிய அளவில் சரி, தமிழ்நாட்டில் திமுக ஓகே, தேசிய அளவில் என்னவா வரும் அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறாங்கன்னா, தேசிய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது BJP கூட்டணி 366 இடங்களை பிடிக்குங்கிறாங்க. 366 இடங்களை பிடித்து மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு இந்தியா டுடே கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, பாஜகவுக்கு மட்டுமே 304 இடங்கள் கிடைக்குங்கிறாங்க. காங்கிரஸுக்கு 71 இடங்களும் பாஜகவிற்கு மட்டும் 304 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பு சொல்லுகிறது. ஸோ என்ன அர்த்தம் மீன்ஸ் அப்படின்னா, திருப்பியும் யார் தான் வருவா, மோடி பிரதமராக வருவார் அப்படிங்கிறது இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. இப்போ இதை மேலோட்டமாக பார்க்கும்போது ஐயோ அப்போ இந்தியாவில் திருப்பி பாஜக தான் ஆட்சிக்கு வருமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இப்படி கணக்கு பண்ணி பாருங்கள். இப்படி நடந்தால் நடக்கணும்னு நான் விரும்புகிறேன், நடந்தால் மகிழ்ச்சி. அது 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 நடத்துவதும் அது நடப்பதும் நடக்காமல் இருப்பதும் இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய கையில் இருக்குது. குறிப்பாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுடைய கையில் இருக்குது. இப்போ இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவுக்கு மட்டும் தனித்து 304 இடங்கள் சொல்கிறாங்க. ரைட்டா? பாஜக மட்டும் 304 இடங்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ தனிப்பெரும்பான்மைக்கு எவ்வளோ இடங்கள் தேவை அப்படின்னா 272 இடங்கள் தேவை. இப்போ இந்த 272 இடங்கள் தனிப்பெரும்பான்மைக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா 304 இடங்கள் பாஜகவுக்கு கிடைக்கும். அப்போ 304 இடத்துல இருந்து தனிப்பெரும்பான்மைக்கு தேவையான 272 இடங்களை நீங்கள் கழிச்சிங்கன்னா 304 மைனஸ் 272 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32 இடங்கள். இப்போ தனிப்பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை விட பாரதிய ஜனதா கட்சி 32 இடங்களில் கூடுதலாக வெற்றி பெறுகிறதுன்னு அர்த்தம். Right, okay. அப்போ இப்போ தனித்த பெரும்பான்மை பாஜகவிற்கு கிடைக்காமல் செய்யணும் அப்படின்னா ஒரு 32 சீட்டு கண்டிப்பாக குறையணும். அது பத்தாது, அதுக்கு மேலே குறைக்கணும். அப்போ ஒரு 40 சீட்டாவது தனித்த முறையில், கூட்டணியாக இல்லை, பாஜக என்ற கட்சிக்கு ஒரு 40 சீட்டை நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா நீங்கள் பாஜகவை மீண்டும் ஆட்சி, பாஜக வந்து மீண்டும் ஆட்சியில் அமர்வதை தடுக்க முடியும். ஏன்னால் பாஜகவுக்கு என்ன இருக்காது, தனித்த பெரும்பான்மை கிடைக்காது. தனித்த பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் குறையும். தனித்த பெரும்பான்மை பாஜகவிற்கு இல்லை என்று தெரிந்து விட்டாலே பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று உள்ளூர நினைக்கும் பல கட்சிகள், நான் சொல்றது பாஜக கூட்டணியில் இருந்தால் கூட அவங்கெல்லாம் மெதுவாக பாஜக விட்டு விலகிடுவாங்க. ஏன்னா பாஜக ஆட்சிக்கு வந்தால் மாநிலங்களில் அந்தந்த மாநிலத்தில் அந்த மாநில கட்சிகளை பாஜக என்ன செய்யும், பலவீனப்படுத்தும். இப்போ ஆந்திராவில் சந்திரபாபு வந்து பாஜகவோட கூட்டணி அப்படின்னா ஆந்திராவில் முதல்ல சந்திரபாபு அழிச்சு தான் அடுத்தது என்ன செய்யும், பாஜக வளரும். இது நம்ம பல மாநிலங்களில் பார்த்துட்டோம். பீகாரில் பார்த்தோம், மகாராஷ்டிராவில் பார்த்தோம். சிவசேனாவை வீழ்த்தித்தான் பாஜக. தமிழ்நாட்டில் அதிமுகவை 2 படுத்தி 3 படுத்தி 4 படுத்தி இப்போ பாஜக அதில் குளிர்காயுது வளர நினைக்கிறது. இப்படி எல்லா ஸ்டேட்லையும் பண்ணுவாங்க. ஸோ அந்த கட்சிகள் யோசிப்பாங்க. இப்போ அந்த 40 சீட்டு வரைக்கும் பாஜகவிற்கு குறைப்பது ஒரு பெரிய இமாலய சாதனை ஒன்றும் அல்ல. நீங்கள் ஸ்டேட்டுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ரொம்ப குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் கூடுதலாக உத்தரப்பிரதேசத்தில் 70 இடங்களுக்கு மேலே 80 சீட்டில் கிட்டத்தட்ட 70 சீட்டுக்கு மேலே பாஜக வரும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்புகள் சொல்லுகிறது. அப்போ அங்கே நீங்கள் இன்னொரு 10 சீட்டை குறைக்கலாம் பாஜகவிற்கு. உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ், காங்கிரஸ், இடதுசாரிகள் வலுவான கூட்டணி அமைத்து விட்டு கொடுத்து சண்டை போடாமல் இன்னும் ஒரு 10 சீட்டை நீங்கள் அங்கே குறைக்கலாம். அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இன்னும் கூட பாஜகவினுடைய சீட்டை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கர்நாடகாலேயே பாஜகவிற்கு வந்து கொஞ்சம் அதிகமான இடங்கள் கிடைக்கும். கர்நாடகாவில் காங்கிரஸ் தான் ஆட்சி, ஆனால் பாஜகவிற்கு அதிகமான இடங்கள் கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. காங்கிரஸ் கர்நாடகாவில் இன்னும் கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்தினாங்கன்னா கர்நாடகாவில் பாஜகவினுடைய சீட்ஸை என்ன செய்ய முடியும், குறைக்க முடியும். இப்படி காங்கிரஸ் இந்தியா கூட்டணி பாஜகவோட சீட்ஸை எங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம். பீகாரில் லாலு காங்கிரஸ் கூட்டணி, இடதுசாரிகள் கூட்டணி இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணால் பீகாரில் குறைக்க முடியும். அப்போ பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இது போன்ற மாநிலங்களில் நீங்கள் பாஜகவினுடைய சீட்ஸை ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு 5, 6, 10 இப்படி குறைச்சிங்கனாலே 40லேருந்து 50 சீட்டை குறைச்சிடலாம். இன்னும் ஒரு 40 சீட்டை குறைக்க முடியும். நீங்கள், நான் ரொம்ப யதார்த்தமான அரசியலை பேசுகிறேன். பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்க விடாமல் செய்யலாம் அப்படிலாம் நான் பேசலை. ரொம்ப யதார்த்தமாக கொஞ்சம், ஏன்னா பல இடங்களில் நீங்கள் சட்டப்பேரவை தேர்தலில் பார்த்துருப்பீங்க, 1000 ஓட்டு 2000 ஓட்டு வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெற்ற இடங்கள் நமக்கு தெரியும். மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக இந்த எதிர்க்கட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய முரண்கள், உள்கட்சியிலே இருக்கக்கூடிய உட்கட்சி முரண்கள், அதாவது நான் சொல்றது காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகளுக்கு உள்ளுக்குள்ளேயே அவனுக்குள்ளேயே சண்டை போட்டிருக்கு, இவன் அவனுக்காகாது, அவனை இவனுக்காகாது, இவன் உள்குத்து குத்துவான், இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள்.
இவற்றால் எல்லாம் மிக சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை தவற விட்டிருக்கிறார்கள். அந்த இடங்களெல்லாம் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அப்படி என்னென்ன சீட் இருக்குது, நமக்கு அவனுக்கு டஃப் ஃபைட் எங்கெல்லாம், அதில் அவன் ஜெயிக்கிற மாதிரி எங்கெல்லாம் கருத்து கணிப்பு வந்துருக்குது, நாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணால் அந்த தொகுதிகளை வெற்றி பெறலாம் என்று நின்று நிதானித்து கொஞ்சம் வேலை செய்யணும். அதாவது வேலையே செய்யாமல் வெற்றி பெற முடியும்னு நினச்சா கஷ்டம். சரியா? ராகுல் காந்தி பாத யாத்திரை போயிருக்கிறார், அது வாழ்த்துக்கள், பாராட்டுக்குரிய நடவடிக்கை. இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்தார், இன்றைக்கு தெற்கிலிருந்து வடக்கு நடந்தார், இன்றைக்கு கிழக்கு மேற்குமாக நடக்கிறார். அதெல்லாம் பாராட்டத்தக்கது. ஆனால் அது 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 அல்ல. தேர்தல் என்பது என்னது? அது வந்து ஒரு நம்பர் கேம். அந்த நம்பர் கேமில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக, இப்போ தமிழ்நாட்டில் அதை வந்து மிகச்சிறப்பாக செய்து காட்டினார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். அது அழகாக செஞ்சு காட்டினார். அந்த மெத்தடை நீங்கள் கையில் எடுக்கணும். தமிழ்நாடு மாடலை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக 40லேருந்து 50 இடங்களை இன்னும் கூட பாஜகவுக்கு குறைக்க முடியும். நீங்கள் 40 சீட்டை குறைச்சி விட்டுட்டீங்கனாலே தனித்த பெரும்பான்மை பாஜகவிற்கு இல்லை என்று ஆகிவிட்டாலே பாஜக மீண்டும் ஆட்சி அமைப்பது அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. இது நம்முடைய ஆசை, வெளிப்படையாக சொல்கிறேன், இது நம்முடைய ஆசைன்னு வச்சுக்கலாம். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற ஆசையிலிருந்து வைக்கக்கூடிய வாதம் இது. இது நடக்குமா நடக்காதா தெரில, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, ஓகே. இப்போ ஏங்க இப்படி ஆசைப்படணும்? என்ன ஆசை? பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு என்று நீங்கள் இவ்வளவு தூரம் உறுதியாக நின்று அதை தொடர்ந்து பேசுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்த மாநிலங்களில் என்ன நடக்குதுன்னு நான் தொடர்ச்சியாக பேசிட்டேன். மணிப்பூர், உத்தரப்பிரதேசம், குஜராத் எல்லாம் பேசிட்டேன். இப்போ இன்னைக்கு பாருங்கள், உத்தரகாண்ட். நான் இமேஜ் தான் உங்களுக்கு இதில் காட்ட முடியும். வீடியோ வந்து தமிழ் கேள்வியோட ட்விட்டரில் பதிவேற்றுக்கிறேன். ட்விட்டர் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள். உத்தரகாண்டில் மதரசா, அப்புறம் மசூதி ஒன்று இருக்குது, பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை போய் இடிக்கிறாங்க, இடிக்க போகிறாங்க. இந்த பள்ளிவாசல் நீங்கள் வந்து சட்டத்திற்கு புறம்பாக, அதாவது அனுமதி இல்லாமல் அரசு இடத்துல கட்டிட்டீங்கன்னு சொல்லி பல ஆண்டுகளாக இங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசலை புல்டோசரை வச்சு இடிக்க போகிறாங்க உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அரசு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், குறிப்பாக பெண்கள் எல்லாரும் சேர்ந்து கடும் எதிர்ப்பு போராடுறாங்க. போராடுகின்ற பொழுது நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதையும் நான் இங்கே உங்களுக்கு காட்ட முடியாது, ஏன்னா யூடியூப் சில விஷயங்களை அனுமதிக்கிறது இல்லை. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தயவுசெய்து போய் பாருங்கள், அந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அட்டி பெண்களெல்லாம் அட்டி லத்தியை வச்சு பிரிக்கிறான் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை. அப்புறம் இப்போ என்ன சொல்லிட்டார் உத்தரகாண்ட் முதலமைச்சர், பாஜக முதலமைச்சர், கண்டதும் சுட உத்தரவுங்கிறார். பார்த்து எவ்வளோ கொடுமை பாருங்கள். அவன் பள்ளிவாசலை போய் இடிக்கிறீங்க, அவன் போராடுறான், நீங்கள் அவனை அடிச்சு பற்றி எரிகிறது இன்றைக்கு உத்தரகாண்ட். மணிப்பூர் எப்படி பற்றி எரிந்ததோ, மணிப்பூரில் எப்படி இணையம் முடக்கப்பட்டதோ, அந்த மாதிரி இன்னைக்கு உத்தரகாண்டில் இணையம் முடக்கப்பட்டு விட்டது, இணையதளம் முடக்கப்பட்டு விட்டது. இணையதளம் முடக்கப்பட்டு விட்டாலே அங்கே என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாதுன்னு அர்த்தம். அங்கே எவ்வளோ பெரிய எத்தனை பேரை இனிமேல் வந்து நீங்கள் வந்து எத்தனை பேர் மாண்டு மடிந்தாலும் வெளி உலகத்துக்கு தெரிய வராது. பெரும் போராட்டம். அப்போது இன்னைக்கு அடுத்த கட்டமாக குஜராத்தை தொடர்ந்து மணிப்பூர், உத்தரப்பிரதேசம், இன்றைக்கு உத்தரகாண்டில் வந்து நிற்கிது அந்த வெறி. பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தி விட்டார் உத்தரகாண்ட் முதலமைச்சர். பொது சிவில் சட்டத்தால் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களே எதிராக மாறுகிறார்கள். ஏன்னா பொது சிவில் சட்டம்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்றான், யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறான். டேய் நீங்கள் போய் இங்கே நான் என்ன கேட்குறேன், யாரா போய் நீ வந்து நீ சட்டம் போடு, நாளைக்கு சட்டம் போட்டு சித்தி பொண்ணு பெரியம்மா பொண்ணு கல்யாணம் பண்ணா எவனா பண்ண போகிறானடா, செருப்பால் அடிக்க மாட்டான். என்னடா சட்டம் போடுற, அக்கா தங்கச்சி எவனாவது சித்தி பொண்ணு பெரியம்மா பொண்ணுடா, என்னடா நீங்கள் சட்டம் போடுறீங்க அப்படி தான் சொல்லுவான். இவன் லிஸ்ட்டு கொடுத்துருக்கான், அப்படிலாம் கொடுத்துருக்கான். அதுக்காக சொல்கிறேன், சித்தி பொண்ணு பெரியம்மா பொண்ணு, டேய் எவன்டா கட்டுவான், நீங்கள் என்னடா பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அந்த லிஸ்ட்டில் அத்தை பொண்ணு மாமா பொண்ணையும் கொண்டு வந்து வச்சிட்டான். டேய் அத்தை பொண்ணு மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுங்கிறது இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு மரபு. சட்டத்தை போட்டு நீ அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது நீங்கள் போட்டு விட்டீங்க. நீங்கள் போட்டது பொது சிவில் சட்டம் போட்டது இஸ்லாமியர்களுக்கு எதிராக. ஆனால் இன்றைக்கி இந்துக்களே அங்கே கொந்தளித்து போய் நிற்கிறார்கள். என்ன லாஜிக்கு நான் புரியவே இல்லை. சரி, இதனால தான் நான் சொல்கிறேன் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது. நான் ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் மணிப்பூரில் பார்த்தோம், பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டதை. இன்னைக்கு உத்தரகாண்டில் அடிச்சு மண்டை உடைக்கிறான், கண்டதும் சுட சொல்லிட்டான். மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அல்லது தமிழ்நாட்டில் கொஞ்சம் பாஜக வளர்ந்தாலும் தமிழ்நாட்டிலும் இதுதான் நடக்கும். நிம்மதியாக அவங்க பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வராதுங்க, காலேஜ் போயிட்டு பிள்ளைங்க வீட்டுக்கு வராது. எங்கே எந்நேரம் கலவரம் வெடிக்குமோ, எங்கே எந்நேரம் எவன் எவன் அடிப்பானோ, எங்கே மத சண்டை முழுமோன்னு அச்சத்தில் இருப்போம் நாம். இன்னைக்கு நிம்மதியாக இருக்கிறோம், அந்த நிம்மதி போயிடும். நீங்கள் முகநூல் நேரலையில் நீங்கள் எதெல்லாம் எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? இப்படி முகநூல் நேரலை பார்த்துருக்கீங்களா? ஒரு சிவசேனா கட்சியைச் சேர்ந்த ஒரு முன்னாள் எம்எல்ஏவுடைய மகன், அவர் வந்து இப்போ சிவசேனாவை அங்கே ரெண்டாக உடைச்சிட்டாங்க, தெரியும் உங்களுக்கு. ஏக்நாத் ஷிண்டே அணி ஒன்று, இந்த பக்கம் உண்மையாக சிவசேனா யார்கிட்ட இருந்துச்சோ உத்தவ் தாக்கரே, இப்போ உத்தவ் தாக்கரேக்கு சிவசேனா கிடையாதுட்டாங்க. சரத்பவார் தான் தேசியவாத காங்கிரஸை தலைவர், இப்போ சரத்பவாருக்கு தேசியவாத காங்கிரஸ் கிடையாதுட்டான். இங்கே அதிமுக உடைச்சாங்கல்ல, இது மாதிரி எல்லா கட்சியும் உடைச்சிட்டாங்க. யாரெல்லாம் பாஜகவோடு கொஞ்சம் சமரசம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லோரும் சுக்கு சுக்காக உடைக்கப்பட்டார்கள்.
யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து வலிமையோடு நின்று போராடி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அமலாக்கத்துறையால், அவங்க வந்து என்ன சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறையால் மிரட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு தான். நீ உறுதியாக நின்று ஃபைட் பண்ணினா உனக்கு அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை. நீ என்கிட்ட சமரசம் செஞ்சுக்கிட்டேன்னா அமலாக்கத்துறை வராது, வருமான வரித்துறை வராது, சிபிஐ வராது. ஆனால் உன் கட்சியை உடைப்பேன், நீ வேடிக்கை பார்க்கணும், அமைதியாக இருக்கணும், நான் பலவீனப்படுத்துவேன் அப்படின்னு பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படி அங்கே பலவீனப்படுத்தினாங்க. அப்படி பலவீனப்படுத்திய அந்த உத்தவ் தாக்கரே அவருடைய அணியைச் சேர்ந்த ஒரு ஆதரவாளர், அவர் மகன், அவர் முன்னாள் எம்எல்ஏ, அவங்க அப்பா, அவருடைய மகன் லைவில் அப்படி ஃபேஸ்புக் லைவ் பேசிட்டு இருக்காருங்க. பக்கத்தில் உட்காந்துருந்தவன் ஃபேஸ்புக் லைவ் முடிஞ்சோடனே எந்திரிச்சு போய் அப்படியே அவரை துப்பாக்கியெல்லாம் சுடுறான். அப்படியே லைவில் ரெக்கார்டாக இருக்குது. நான் அது அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ட்விட்டரில் இருக்கும், நீங்கள் பாருங்கள். அப்படியே லைவில் போகுது, ஃபேஸ்புக் லைவில் போகுது, டப்பு டப்பு டப்புன்னு சுடுறான். அவன் இறந்துட்டார், செத்துப்பிட்டார். இப்போ இதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த ஆள் சுட்டான்ல ஒருத்தன், இவனை இந்த சுட்டவன் ஒரு வாரத்திற்கு முன்பு மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை சந்தித்து பேசியிருக்கான். ஃபோட்டோவோடு வருது. இப்போ சந்தேகம் வருது இல்லையா? நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவங்கள சந்தித்து பேசுகிற, நீ வந்து அந்த அணிக்கு, சிவசேனாவுடைய இந்த அணியிலேருந்து அந்த அணிக்கு வருவதற்கு வான்னு சொல்லி இவரை கூப்பிட்டுருக்க. இதெல்லாம் இன்றைக்கி வரக்கூடிய ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி. இவர் வர மறுக்கிறார், நான் அந்த அணிக்கு வரமாட்டேன் அப்படின்னு இந்த நிலைமையில இவர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். நாடு இப்போ நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நான் ஏன் எனக்கு என்னங்க தனிப்பட்ட பிரச்சனையா வாய்க்கால் பிரச்சனையா பல முறை சொல்லிட்டேன். இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை முதற்கொண்டு அத்தனை பேரின் மீதும் நான் வந்து விமர்சனம் வைப்பதற்கு தனிப்பட்ட பகையாக காரணம் இல்லை. நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு சைக்கிள் டயர் வெடிச்சிடுச்சுன்னா ஆட்சியை கலைக்கணும், சட்டம் ஒழுங்கு சரியில்லை, திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றெல்லாம் இப்படிலாம் பேச ஆரம்பிப்பாங்களே, இவங்க பேசுவாங்கல்ல, நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல. ஆனால் பகிரங்கமாக முகநூல் நேரலையில் ஒருத்தன் ஒருத்தனை சுட்டுக் கொள்கிறான். இப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்திருந்தால் இதுக்குள்ளே பாஜக என்ன வானத்துக்கு பூமிக்கு எப்படி குதிச்சிருக்குன்னு யோசிங்க. பாஜக ஆட்சி செய்யும் மாநிலங்களில் இதை விட பன்மடங்கு மோசமாக நடக்கிறது. எல்லாம் அமைதியாக இருக்கான். பெரும் கலவரம் உத்தரகாண்டில், அமைதியாக இருக்காங்க. யாரும் அதை பற்றி பேச தயாராக இல்லை இந்த நாட்டில். நான் மட்டும் கத்திட்டு கிடக்கேன். இப்போ ஏன் கத்துறேன்? உத்தரகாண்ட் மாதிரி இந்த மாநிலம் ஆகிவிடக்கூடாது, மணிப்பூர் போல் ஆகிவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கத்துறேன்.
இதில் பாஜகவினருடைய குடும்பத்தினருக்காகவும் சேர்த்து தான் நான் கத்துறேன். அவங்க வீட்டிலும் சகோதரிகள் இருப்பார்கள், குழந்தைகள் இருப்பார்கள் இல்லையா, எல்லோருக்கும் சேர்த்து தான் கத்துறோம். பாஜகவில் இருக்கக்கூடிய நண்பர்களே, நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள், பாஜகவினுடைய ஐடியாலஜி வேறு. நீங்கள் அது உங்களுக்கு புரியலை, நீங்கள் என்னமோ நினைக்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு பதவி கிடைக்குது, அல்லது ஏதோ நீங்கள் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகிறீங்க, அல்லது ஒரு மேடையில் ஏறுறீங்க, உங்களுக்கு ஒரு காரில் கொடியை கட்டிட்டு சுத்த முடியுது, அது ஒரு மரியாதையை தருகிறது என்பது போன்ற காரணிகள் உங்களுக்கு இருக்கிறது, அல்லது காசு பணம் கிடைக்குன்னு தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. பார தூரமாக சிந்திச்சீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. வளர்ச்சி கிடையாது, பின்னோக்கி இழுத்து செல்லப்படுவீர்கள். அன்னைக்கு அழுவீங்க, அன்னைக்கு காப்பாற்றுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. மணிப்பூர் போல, உத்தரகாண்ட் போல, குஜராத் போல பாஜக ஒரு மாநிலத்திற்குள் ஒரே ஒரு முறை நுழைந்து விட்டால் அதன் பிறகு அதை வெளியேற்றவே முடியாது, கஷ்டம். அதன் பிறகு அவர்கள் வைத்ததுதான் சட்டம். நான் இப்போ உத்தரகாண்டில் எப்படி அத்தை பொண்ணு மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா, அதே மாதிரி நாளைக்கு நீ கோயில் கூட கொடுக்காதேம்மா, கிடா வெட்டாதேம்மா, யாருக்கு தெரியும் சொன்னால் சொல்லுவான். இன்றைக்கி ராமர் கோயிலை சுற்றி நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க அயோத்தியில். இங்கே அந்த மாதிரி சொல்லுவாங்க. அவர்கள் அவங்க வேற ஒரு சட்டம் கொண்டு வருவான். அது முதல்ல ஹிந்துக்களுக்கு தான் பாதிப்பு. அதனால எழுதி வச்சுங்க. இதனால தான் இந்த பதட்டமும் பயமும். ஸோ நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பேசணும்னு நினச்சேன். ஒன்று, கருத்து கணிப்பு முடிவுகள் தமிழ்நாட்டில் ஆறுதலை தந்திருக்கிறது. தேசிய அளவில் மீண்டும் பாஜக வந்தால் என்ன ஆகுமோ அப்படிங்கிற அச்சத்தை தந்திருக்கிறது. நாடு என்னத்துக்காகுங்கிற அச்சம். அந்த அச்சத்திற்கான காரணம் இதோ நம்ம மகாராஷ்டிராவில் நடந்த அந்த முகநூல் நேரலையில் நடைபெற்ற அந்த படுகொலையையும் உத்தரகாண்ட் பற்றி எறிவதையும் பார்க்கிறோம். ஸோ இரண்டு விதமான பிரச்சனைகளாக இதை பார்த்திருக்கிறோம். மீண்டும் சரியாக புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறது பாஜக ஆளும் மாநிலத்தில். அந்த கண்ணோட்டத்தோடு இப்போ இந்த கருத்து கணிப்பை பாருங்கள். இந்த கருத்து கணிப்பு தமிழ்நாட்டில் உண்மையாக வேண்டும், தேசிய அளவில் பொய்யாக வேண்டும். அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னா இன்னும் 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 கடுமையாக உழைக்க வேண்டும். இந்தியா கூட்டணி ரொம்ப கவனமாக இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு நாள் கூத்தல்ல, தேர்தலில் நீங்கள் போய் ஒரு நிமிஷம்தான் டொயிங் புத்தான அமுக்கிறதுக்கு. ஆனால் அதன் பிறகு 5 ஆண்டு. சாரி சார், நான் கைப்பட்டு தெரியாமல் அமுக்கிட்டேன், ஏதோ ஒரு மூடில் இருந்தேன் அப்படிலாம் போய் சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு வாட்டி ஓட்டை போட்டுட்டீங்கன்னா 5 வருஷம் பாஜக தான். எலெக்ஷன் முடிஞ்ச கையோட பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றினால் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா ஏற்றுனாங்க, நமக்கு தெரியும். 60 ரூபாயில் அந்த பெட்ரோல் டீசல் விலையை 100 ரூபா கொண்டு போய் விட்டாங்க. கேஸ் விலையை 1000 ரூபா ஆக்கி விட்டாங்க. அவர்கள் வைத்தது தான் சட்டமாக இருக்கும்.
அதுதான் வேணும் அப்படின்னா நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார்ல, அந்த மாதிரி குதிக்கிறதா இருந்தால் குதிங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம் அப்படித்தான், பரவாயில்ல, விலைவாசி உயரட்டும், மணிப்பூர் மாதிரி ஆகட்டும் தமிழ்நாடு, உத்தரகாண்ட் மாதிரி ஆகட்டும், உத்தரப்பிரதேசம் குஜராத் மாதிரி ஆகட்டும் அப்படின்னு நினச்சா அவ்வளோதான். அதுக்கு மேலே எனக்கு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை என்று சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.